ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க Mariyalpraveen. நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சால மீன் குழம்பு, சால மீன் பொரியல் தான் இன்றைக்கி வச்சுருக்கிறேன். எல்லாருமே ஏன் ஷார்ட்ஸு போடலை, ஏன் லைவ் போடலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு அதை பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்குது. சார் நம்மளையும் ஒரு சில பேர் கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எதனால் போடலை அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். மூணு நாளாக ஒரே ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு எதுவும் பிரச்சனைன்னு கேட்டாலும் எனக்கெலாம் இல்லைங்க. அக்கா வீட்டுக்காரங்களுக்கு தான் ஒரு பிரச்சனை. ஸோ அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். தயவுசெய்து நீங்களும் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கியிருக்காங்க. வேர்க்கடலை சாப்பிட்டு என்னைக்கும் படுத்து தூங்காதீங்க. அப்படியே தூக்கம் வந்தாலும் கொஞ்சம் வெந்நி குடிச்சிட்டு, இல்லை அதில் ஏதாவது பெருங்காயம் ஏதாவது போட்டு குடிச்சிட்டு கூட தூங்குறது தப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக நம்ம படுத்து தூங்கினோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பித்தத்தன்மையை வெளிப்படுத்தும். அதாவது ஒரு வித ஃபுட் பாய்சன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருச்சு அவங்களுக்கு. ஸோ ஹெவியான ஒரு வாமிட்டும் அவங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. வாமிட் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலை சுற்று ரொம்ப அதிகமாகிட்டு ஸோ கீழே விழுந்துட்டாங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது. வெள்ளிக்கிழமை நை நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு நைன் கரெக்டாக நைன் தேர்ட்டி இருக்கும். அப்போ தான் போய் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம் நைட்டு, வெள்ளிக்கிழமை நைட்டு. மறுபடியாவது சரியாயிரும்னு பார்த்தோம், சரியாகலை. சனிக்கிழமை ஃபுல்லாமே ஹாஸ்பிட்டல் தான், ச ஞாயிற்றுக்கிழமையும் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை இன்றைக்கி காலையில் தான் ஓரளவு பரவாயில்ல, வாமிட் எதுவுமே இல்லை, நார்மலாக இருந்தாங்க. கொஞ்சம் தலை சுற்று எதுவுமே இல்லை, கொஞ்சம் தலை வந்து பெயினாக மட்டும் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. சரி வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம், இது இன்னும் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. தயவுசெய்து யாராக இருந்தாலும் சரி வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு தயவுசெய்து தூங்காதீங்க. அப்படியே உங்களுக்கு தலை சுற்றுச்சு அப்படின்னா எந்திரிச்ச உடனே கொஞ்சம் ஒன்றாவது வெந்நியை வச்சு லைட்டாக பெருங்காயம் இல்லை ஏதாவது சீரகம் இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் வெந்நியை வச்சு அதை குடித்து பார்த்துட்டு பித்தத்தன்மையாக இருந்தால் கண்டிப்பாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை உங்களுக்கு வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னா மட்டும் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போங்க. அவங்களுக்கு அந்த தலை சுற்று இருந்ததோடையே அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போனதோடையே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாமிட் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஒரு மாதிரியாக போயிட்டாங்க. ஒரு மூணு நாளாகவே அவங்களுக்கு வந்து குளுக்கோஸ் தான் முழுக்க முழுக்க போட்டு ஏற்றிக்கிட்டே இருந்தாங்க. எந்த ஒரு சாப்பாடு எதுவுமே அந்த அளவுக்கு கொடுக்கல. சரி அக்காவும் அக்கா குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நான் போக ஆரம்பித்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அக்கா பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு எல்லாமே கொண்டு போய் இப்போ ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னதோட வீட்டுக்கு வந்துட்டு இப்போ தான் மணி கரெக்டாக இன்றைக்கி நாலரை, இப்போ மணி டயத்தை பார்த்தா குளிச்சுட்டு உட்காந்துருக்கிறேன். இனி தான் நான் போய் சாப்பிடணும்.
ஸோ எல்லோரும் தன்னோட உடம்ப வந்து நல்லா பார்த்துக்கிங்க. ஹெல்த்து தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதான் சொல்லுவாங்களே, நம்ம வந்து சாப்பிட்றதும் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு மருந்து மாதிரி தான். இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இன்னொரு சாப்பாடு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுவே ஒரு ஃபுட் பாய்சன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ தயவுசெய்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான்லாம் இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, ஆனால் நடந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஒரு நன்மைக்கு அப்படின்னு நினச்சிட்டு இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு நினச்சிட்டு நாங்களும் விட்டுட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வேர்க்கடலை சாப்பிட்டு தூங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நடந்தீங்கன்னா உங்களுக்கும் சரியாயிரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக நாளைக்கு லைவ் வந்துடுவேன். லைவ் வரமாட்டேன்னு இல்லை, லைவ் வந்துடுவேன். அதேமாதிரி நாளைக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாட்டா, பாய்.